வறுமையை யாரும் விரும்ப மாட்டார்கள். ஃபக்ர், வறுமை என்பது வரமா அல்லது சாபமா? வறுமை நல்லதா கெட்டதா? சிலர் வறுமையை விரும்பி கேட்டிருக்கிறார்கள், ஏழ்மையை விரும்பி கேட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையை கேட்டார்கள். அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி ஃபீ ஜும்ரத்தில் மசாகீன். யா அல்லாஹ், என்னை ஏழையாக வாழ வைப்பாயாக, ஏழையாக மரணிக்க செய்வாயாக, ஏழைகளோடு என்னை எழுப்புவாயாக. ஏழ்மையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நல்லடியார்கள், இறை விசுவாசிகள், அவுலியாக்கள், இமாம்கள் ஏழ்மையை விரும்பினார்கள், ஆனால் வறுமையை விரும்பவில்லை. ஃபக்ர் என்பது அது வறுமை. அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாத அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய நிலைமையை யாரும் கேட்கவில்லை. ஆனால் ஏழ்மையை கேட்டார்கள். ஜுஹுதை, துன்யாவில் பற்றற்ற தன்மையை விரும்பினார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, சிலர் ஏழ்மையை விரும்பி கேட்டார்கள். இன்னும் சிலர் விரும்பியோ விரும்பாமலோ ஏழ்மையில், வறுமையில், பசி பட்டணையில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஏழ்மையை விரும்பி கேட்டவர்கள் ஏன் கேட்டார்கள்? கியாமத்துடைய நாள் சுமை இல்லாமல் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும், மஹ்ஷருடைய மைதானம் கேள்வி கணக்கு குறைய வேண்டும் என்பதற்காக ஏழ்மையை கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, செல்வந்தர்களுக்கு முன்னர் ஏழைகள் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் சொர்க்கத்துக்கு நுழைவார்கள். செல்வந்தர்களுக்கு கேள்வி கணக்கு அதிகம், விசாரணை அதிகம். ஏழைகளுக்கு சுமை குறைவு, விசாரணையும் குறைவாக இருக்கும். இதை வைத்தே அவுலியாக்கள், நாதாக்கள் ஏழ்மையை அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், ஏழ்மையான வாழ்க்கையை விரும்பினார்கள். ஆனால் சிலர் அவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஏழ்மையில் வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பசி பட்டணையில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மக்களுடைய வறுமையை ஒழிப்பது முஸ்லிமாகிய ஒவ்வொருவரின் மீதும் கட்டாய கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காதல் ஃபக்ரு ஐயகூன குஃப்ரா, ஃபக்ர் என்ற வறுமை குஃப்ராக ஆகிவிடுவதற்கு நெருங்கிவிட்டது. குஃப்ருக்கு நெருக்கம் ஃபக்ர், அல்லாஹுவை நிராகரிப்பதற்கு நெருக்கமாக இருக்கிறது வறுமை என்பது. வறுமையோடு ஒரு மனிதன் போராடி போராடி கடைசியாக ஒரு கட்டத்தில் துனியாவுடைய ஏதோ ஒரு அமைப்பு வேறொரு மதத்தின் மூலம் இவனுக்கு ஆகும் போது மார்க்கத்தையே விட்டுவிடக்கூடிய அளவுக்கு அவன் சென்று விடுவான். இதை தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், காதல் ஃபக்ரு ஐயகூன குஃப்ரா. இந்த வறுமை, அடிமட்ட ஏழ்மைத்தனம் என்பது குஃப்ராக ஆகிவிடுவதற்கு நெருங்கிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர். யா அல்லாஹ், குஃப்ர் ஃபக்ர் இந்த இரண்டிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். இறை நிராகரிப்பிலிருந்து, வறுமையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். குஃப்ரில் இருந்து பாதுகாப்பு தேடியதை போன்று ஃபக்ரில் இருந்தும் பாதுகாப்பு தேடினார்கள். ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், வயாதிலான், குஃப்ரும் ஃபக்ரும் ஒன்றா? கால நஅம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆம், குஃப்ரும் ஃபக்ரும் ஒன்றுதான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யாராவது ஃபக்ரில் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்களா? அவர்களை அந்த ஃபக்ரிலிருந்து வெளியேற்றுவது முஸ்லிமாகிய ஒவ்வொரு மனிதன் மீதும் கட்டாய கடமை. தீன் என்றால் என்ன? மார்க்கம் என்றால் என்ன? நாம் தீன் என்றால் இதுதான் என்று விளங்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது, அரஅய்தல்லதி யுகஸ்ஸிபு பித்தீன், மார்க்கத்தை பொய்ப்பிக்க கூடியவர்களை நபியே நீங்கள் காணவில்லையா? மார்க்கத்தை பொய்ப்பிக்க கூடியவர்களை நீங்கள் காணவில்லையா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன், அனாதைகளை அரவணைத்துக் கொள்ள மாட்டார்கள், ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு தூண்டவும் மாட்டார்கள், அனாதைகளை சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள், ஏழைகளுக்கு உணவளிக்கவும் மாட்டார்கள், உணவளிக்குமாறு தூண்டவும் மாட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தீன் இல்லாதவர்களுடைய குணம்தான், தீன் இல்லாதவர்களுடைய அஹ்லாக்கு தான். அனாதைகளை அவர்கள் பொறுப்பெடுக்க மாட்டார்கள், ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டார்கள். இந்த சூராவுடைய கடைசியில் அல்லாஹ் சொல்கிறான், வயம்னஊனல் மாஊன். மாஊன் என்பது அத்திய அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய பொருட்களுக்கு பாவிக்கப்படக்கூடியது. வீட்டில் பெண்கள் சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள், உப்பு போதாமல் போகிறது, அடுத்த வீட்டில் கேட்கிறார்கள், அதற்கு பெயர் மாஊன். நான் வீட்டில் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறேன், மிட்டி என்னுடைய வீட்டில் இல்லை, அடுத்த வீட்டில் நான் கேட்கிறேன், அதற்கு பெயர் மாஊன். அல்லாஹ் சொல்கிறான், வயம்னஊனல் மாஊன். அந்த பாவிகள் நல்லடியார்களாக இல்லாமல் இருக்கிறார்களே, அந்த பாவிகள் அத்தியாவசிய பொருட்களை கூட கொடுக்காமல் தடுப்பார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனவே தீனை, மார்க்கத்தை, அல்லாஹுவை தேடக்கூடியவர்கள் முசல்லாவில் மட்டும் தேடாதீர்கள். தீனை பரிபூர்ணமாக அடைய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் மஸ்ஜிதுடைய நாலு செவருக்குள்ளால் மட்டும் தேடாதீர்கள். ஏழையுடைய பசியை போக்கி அவனுடைய அந்த சந்தோஷத்தில், அவனுடைய வயிறு நிரம்புவதில் அல்லாஹுடைய திருப்தியை தேடுங்கள், பூர்த்தியான மார்க்கத்தை தேடுங்கள். கணேசுக்குரிய சகோதரர்களே, சகர் என்ற நரகத்தில் சிலர் நுழைவார்கள். கேட்கப்படும், மா சலககும் ஃபீ சகர், சகர் என்ற நரகத்திற்கு நீங்கள் நுழைய என்ன காரணம்? எந்த பாவத்திற்காக சகருக்கு நீங்கள் நுழைந்தீர்கள்? அவர்கள் ரெண்டு விடயங்களை சொல்லுவார்கள், ரெண்டு பாவங்கள். காலு லம் நகு மினல் முஸல்லீன், முதலாவது நாம் செய்த பாவம் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை. அவர்கள் செய்த முதல் பாவம் தொழுகையில் பொடும்போக்கு. இரண்டாவது செய்த பாவம் மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை பிரட்டி பார்த்தால் ஜகாத், சதகா, இன்ஃபாக் செலவழிப்பது சம்பந்தமாக எண்பத்தி இரண்டு இடங்களில் அல்லாஹ் ஆர்வமூட்டுகிறான். ஒரு ரெண்டு இடங்களில் அல்ல, எண்பத்தி இரண்டு இடங்களில். எங்கெல்லாம் தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்கிறானோ அங்கெல்லாம் ஜகாத்தை பற்றியும் அல்லாஹ் பேசுகிறான். அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸகாத். குர்ஆனுடைய ஒன்பது இடங்களில் தொழுகையை நிறைவு செய்யுங்கள், ஜகாத்தை கொடுங்கள். தொழுகையை நிறைவு செய்யுங்கள், ஜகாத்தை கொடுங்கள். குர்ஆனுடைய ஒன்பது இடங்களில். ஒரு இடத்தில் அகிம்ன ஸலா வ ஆதீன ஸகா, பெண்களை பார்த்தும் அல்லாஹ் சொல்கிறான், பெண்கள் தொழுகை நிறைவு செய்யட்டும், ஜகாத் கொடுக்க அவர்களுக்கு வசதி இருந்தால் அவர்களும் ஜகாத்தை நிறைவு செய்யட்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசக்கூடிய காற்றை விட வேகமாக சதகா செய்வார்கள், தான தர்மங்கள் செய்வார்கள். ஒரு காட்டரபி மதீனாவுக்கு வந்தார். நிறைய ஆடுகள் இருந்தது, நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள். அவர் கேட்டார், இது யாருடைய ஆடுகள், இது யாருடைய ஆட்டு மந்தை? அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், Mohamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது. Mohamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு வந்தார் அந்த காட்டு காட்டரபி, கிராமப்புறத்தை சேர்ந்தவர். யா Mohamed, யா Mohamed என்று சத்தம் போட்டார். பொதுவாக காட்டரபிகள் நாகரிகம் தெரியாது, ரசூலுல்லாஹுடைய பெயரை சொல்லிதான் அழைப்பார்கள். Mohamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து வந்தார்கள். ஏதாவது எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எல்லா ஆட்டையும் கொண்டு போ என்றார்கள். வந்தவருக்கு ஆச்சரியம், சுபஹானல்லாஹ், நான் கேட்டது ஏதாவது ஒன்றை தான், ஏதாவது சிறியொரு சதகா தர்ம தானத்தை தான் நான் எதிர்பார்த்தேன். முழு ஆட்டு மந்தையும் தந்துவிட்டார். நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளை எடுத்துக்கொண்டு போனார். அவருடைய கிராமப்புறத்துக்கு சென்று அவர் சத்தம் போடுகிறார், யா கௌம், ஓ மக்களே, அஸ்லிமு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஃபஇன்ன முஹம்மதன் யுஅதி, Mohamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுஅதி அதாஅ, கொடை கொடுக்கிறார். எப்படியாப்பட்ட கொடை தெரியுமா? மல்லா யக்ஷல் ஃபக்ர், ஏழ்மையை வறுமையை பயப்பட மாட்டார்களே அவர்களுடைய அதாவாக கொடையாக அவர் கொடை கொடுக்கிறார். Mohamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வறுமையை பயப்படவில்லை, இருக்கின்ற அனைத்தையும் எனக்கு தந்துவிட்டார். எனவே அஸ்லிமு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரச்சாரம் செய்கிறார். ரசூலுல்லாஹ் தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் கொடுத்தார்கள்.
சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமா அன காசிம் வல்லாஹு யுஅதி. அல்லாஹ் தான் தரக்கூடியவன், அல்லாஹ் தான் எனக்கு தருகிறான், அல்லாஹ் தரக்கூடியதை நான் பங்கிட்டு கொடுக்கிறேன். அல்லாஹ் தருகிறான், நான் கொடுக்கிறேன்.